Bigg Boss season செவனில் நாளைக்கு கிராண்ட் ஃபினாலே ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி இப்போ வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. யார் யாருன்னா அர்ச்சனா, தினேஷ், மணி, விஷ்ணு அண்ட் மாயா. இப்போ அஞ்சு பேரில் வந்து எப்போவுமே வந்து அஞ்சு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு மேடையில் நிற்க வைக்க போகிறது கிடையாது. ஸோ எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி ரெண்டு பேர் வெளியில் ஏறணும். ரெண்டு பேர் வெளியாயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அஃபிஷியலாக எந்த நியூஸும் வராததால் நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி வெளியேற போகிற அந்த ரெண்டு பேர் யாராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அர்ச்சனா டாப் மோஸ்ட்டில் இருக்கிறதால டைட்டில் வின் பண்ணுற தகுதியே அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கள வந்து எவிக்ட் பண்ண வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி செகண்ட் பிளேஸில் இருக்கான். ஒன் லேக் வாக்கு, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகள் இல்லை பெற்று மணி வந்து ரெண்டாவது பொசிஷனில் வந்து இருக்கிறான். அப்படின்னும் போது மணியையும் வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் இந்த சேனல் வந்து என்ன ஒன்றாச்சும் தில்லாலங்கடி வேலை பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். மாயாவை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வரும்போதே நமக்கு தெரியும். ஸோ சேனல் என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க. நெகட்டிவாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு டிஆர்பி ஏறினா போதும் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேர்ட் பொசிஷனில் இருக்க தினேஷ், ஃபோர்த்து பொசிஷனில் இருக்கிற மாயா, ஃபிஃப்த்து பொசிஷனில் இருக்கிற யார் இவர் விஷ்ணு, இப்படி போயிட்டுருக்குறாங்க. அதனால் என்ன பார்க்கலான்னா விஷ்ணுவும் மாயாவும் இன்றைக்கி வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மக்கள் ஓட்டுப்படி மக்கள் ஓட்டுப்படி விஷ்ணுவும் மாயாவும் வெளியே ஆகணும். ஏன்னா விஷ்ணு கம்மியாக இருக்கிறாரு, விஷ்ணுவை விட கொஞ்சம் அதிகமாக மாயா இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப லீஸ்ட்டாக தான் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே இவர் இருக்கிறாரு தினேஷ். அதனால் தினேஷ், மணி, அர்ச்சனா மூணு பேரையும் வந்து டாப் த்ரீ கண்டஸ்டண்ட்டாக கொண்டுட்டு போவாங்க. மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே, ஃபினாலே மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழேயே வந்து ஒருத்தரை எலிமினேஷன் பண்ணுவாங்க. அவர் மோஸ்ட்லி தினேஷாக இருக்கலாம், இல்லை மணியாக கூட இருக்கலாம். ஏன்னா மணி வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஓட்டு இருந்தாலும் எங்களுக்கு எந்த இதுவும் கொடுக்கல, டிஆர்பி ஏறலை, எந்த கண்டென்ட்டும் கொடுக்கல அப்படின்ட்டு சேனல் நினச்சாங்கன்னா தினேஷை கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது செகண்ட் பொசிஷனில். அப்படி இல்லை அப்படின்னா தினேஷை எலிமினேஷன் பண்ணிவிட்டு மணியையும் அர்ச்சனாவையும் கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து மக்களுடைய கருத்துக்கள் படி தான். இதுதான் நேர்மையான விதத்தில் நடக்கணும் அப்படின்னா இப்படி தான் போகும். அதை விட்டுட்டு இது வரைக்கும் ரெண்டாவது வாரம் வெளியேற வேண்டிய மாயா பூர்ணிமாவிலையும் எப்படி தட்டி தட்டி வச்சிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி மாயாவை ஃபினாலே மேடை வரைக்கும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னுட்டு சேனல் நினச்சாங்கன்னா நிச்சயமாக மணிக்கும் தினேஷ்க்கும் நிறைய ஆப்புகள் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அர்ச்சனாவையும் மாயாவையும் கூட்டிகிட்டு போகலாம், ரன்னர் அப் ஆக்கிறதுக்காகவாவது கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் இதெல்லாம் வந்து கேவலத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாயாலாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, கப்பல் தரதட்டி நிற்கிற கப்பல்ன்ற மாதிரி கீழே இருந்தது, ஓட்டிங்கில் கூட வரல. அப்படின்னும் போது மக்கள் நான் முட்டாள்களாக பார்க்குறவங்க இல்லை ஓட்டு போடுற மக்கள் முட்டாளா, ஒன்றும் புரியலை. இதில் வந்து மாயா வந்து எவ்வளவோ தடவை வந்து பதிய வச்சிட்ருக்குது. எல்லாமே பாட்ஸ் போடுறாங்க, எல்லாமே இது பண்ணுறாங்க. ஏன்னா தப்பு செய்கிற பாம்பின் கால் பாம்பறியும். நீ அந்த மாதிரி ஆள் செட் பண்ணிட்டு போனதால தான் உனக்கு வந்து அதே நினப்பிலே இருக்குது. அவங்களும் செட் பண்ணிட்டு வந்திருப்பாங்களோ நம்மள மாதிரியே, இவங்களும் செட் பண்ணிட்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி யோசிக்க தோணுது அப்படின்னு தான் சொல்லணும் நமக்கு. ஏன்னா பாட்ஸ் எல்லாம் வந்து போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கால்குலேஷன் பண்ணுற பண்ணி அந்த கால்குலேஷன் கரெக்டானால் தான் வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிலே கூட ஓட்டிங் ப்ராசஸ் வந்து செலக்ட் செலக்ட் ஆகுது. அப்படின்னும் போது பாட்ஸ் போட்டாங்க, பிஆர் டீம் செட் பண்ணிட்டாங்க, அப்படி அங்காட்டி இப்படி அங்காட்டி நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஒருத்தருக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா உடனே நம்ம அவங்களுடைய பிஆர் டீம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு கைவந்த கலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை விட கேவலம் என்ன தெரியுமா, தன்னுடைய ஜாதியை கேட்டு ஓட்டு கேட்ட இந்த மாதிரி ஆட்களை நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாது. நீங்கள் போய் ஃபேஸ்புக் பேஜிலலாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜாதியை வந்து மெயின் பண்ணி ஒருத்தன் கேட்குறான் ஓட்டு, இவங்க வந்து ஐயர் ஐயர் ஜாதி தான் நம்பர் ஒன் ஜாதி, அதனால அவங்கள வந்து விட்டுடக்கூடாது, மற்றவங்களாம் ரொம்ப கேவலமானவங்க அப்படின்னுட்டு வெளிப்படையாக சொல்லி ஒருத்தன் வந்து கமெண்ட்டில் கேட்குறான் அப்படின்னா எவ்வளோ பெரிய வெறியன் இவனா இருப்பான். அப்போ வந்து ஜாதியை கேட்டு ஓட்டு பிச்சை எடுக்கிற இந்த மாதிரி மாயா கேஸெல்லாம் நிச்சயமாக வரவே கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய தரப்புலையும் சரி, பெருவாரியான மக்களின் தரப்புலையும் சரி சொல்லப்படுற ஒன்றா இருக்குது. நிச்சயமாக மக்களுடைய ஓட்டுக்களுக்கு மதிப்பு கடைசி நேரத்துலையாவது இந்த சேனல் கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் சேனல் வந்து சேனல் வந்து ஷட்டர் லாக் தான் அப்படின்ற மாதிரி தான் ஆகிடும். அது அவங்களுக்கே நல்லாவே தெரியும். ஸோ என்ன டெசிஷன் எடுக்கிறாங்கன்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு மாயாவும் விஷ்ணுவும் வெளியேறணும் அப்படின்றது தான் நிறைய மக்களுடைய கருத்தாக இருக்குது. அதுதான் நீதமானதாகவும் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லணும். எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குன்னு அப்படின்னு பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.